உங்களுடைய அமல்களை சீர்படுத்திக் கொள்ள வேண்டும், உங்களுடைய அமல்களை நெறிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இந்த ஜனாசாவாக நான் இருந்தால் என்று ஒவ்வொரு மனிதனும் அடிக்கடி ஜனாசாவை மையத்தை பார்க்கும் பொழுது அந்த மௌத்துடைய சிந்தனையை கொண்டு வர வேண்டும். அதே போன்ற இந்த வாழ்க்கை, இந்த உலகத்துடைய வாழ்க்கையை பொறுத்தவரை இன்று நாம் அதிகமாக மக்களை பார்க்கின்றோம், உலகத்தில் மூழ்கி விட்டார்கள். அல்லாஹ் குர்ஆன் நினைவுபடுத்துகின்றான், குரூர், அதாவது இது உங்களை ஏமாற்றக்கூடியது, இந்த மோசமான ஒரு சிற்றின்பத்தை தரக்கூடிய இந்த உலகத்தில் நீங்கள் மூழ்கிவிட்டீர்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய சொல்லுகின்றார்கள், எத்துபால் மையத்த சலாசா, ஒரு ஜனாசாவை மூன்று விடயங்கள் பின்தொடரும். அகுலுகு வ மாலுகு வ அமலுகு, அவருடைய சொந்தங்கள், அவருடைய செல்வம், அவருடைய அமல்கள். எர்ஜு இஸ்னான், இரண்டு திரும்பிவிடும். அகுலுகு வ மாலுகு வ யபுகா வாஹித், ஒன்று மட்டும் தங்கும் அமல்னு சொன்னாங்க. இன்றைக்கு நாங்க பார்க்கிறோம், இந்த சகோதரோட சேர்ந்திருந்த குடும்ப அங்கத்தவர்கள், உறவுகள், நண்பர்கள், பழகியவர்கள் அத்தனை பேர்களும் இந்த இடத்தில் வந்திருக்கின்றோம். திரும்பி விடுவோம். இவர் சம்பாதித்த சொத்துக்கள், செல்வங்கள் உலகத்திலே தங்கிவிடும். இவருக்கு துணையாக போகக்கூடியது இவர் வாழக்கூடிய நேரத்தில் செய்த நல்லறங்களுடைய அமல்கள். அந்த நன்மைகள் என்ன செய்து இவரை பாதுகாக்கக்கூடிய அமைப்பாக இருக்கின்றது. எனவேதான் நாம் செய்யக்கூடிய அமல்கள் தான் எங்களுடைய கபருக்கு வரும். அந்த கபருக்காக வேண்டி எங்களை தயார் பண்ண வேண்டும். உங்களுக்கு தெரியும், கபருக்குள் வைத்தவுடன் இரண்டு மலக்குமார்கள் வருவார்கள். மன் ரப்புக்க, உமது இறைவன் யார் என்று கேட்பார்கள். கேள்வி இலகுவானது, கேள்வி இலகுவானது. ஆனால் நாம் ரப்பி அல்லாஹ் என்ற இறைவன் அல்லாஹ் என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த உலகத்தில் வாழக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் குர்ஆன் ஊடாக என்னென்ன கட்டளைகளை இட்டிருக்கின்றானோ, என்னென்ன கடமைகள் எங்களுக்கு வழிகாட்டியிருக்கின்றானோ, அதையெல்லாம் நாம் செய்வோம் என்று சொன்னால் அந்த கேள்விக்கான பதில் இலகுவாக வரும். இல்லை என்று சொன்னால் ஆ ஆ தெரியாதே தெரியாதே, மக்கள் என்னென்னமோ சொல்லிக் கொண்டுதான் சொல்லி கதற வேண்டும், கத்த வேண்டும். அதே போன்று ஒமன் நபியுக்க, உனது நபியார் என்று கேட்கப்படும். இந்த உலகத்தில் வாழக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த சுன்னாக்கள், அமல் ரீதியான செயல்பாடுகள் பிரதிபலிக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக எனது நபி அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று இலகுவாக லேசாக வந்துவிடும். இல்லை என்று சொன்னால் ஆ ஆ தெரியாதே தெரியாதே, மக்கள் என்ன சொல்லிக் கொண்டிருந்தான் சொல்லக்கூடிய ஒரு துர்பாக்கியமான நிலை கபருக்குள் வந்துவிடும். இப்போ நாங்கள் பார்க்கின்றோம், சின்ன ஒரு 6 அடி 2 அடி, 6 அடி நீட்டம், 2 அடி அகலம், இதுதான் வாழ்க்கை, இதான் உலகத்துடைய இறுதி சொத்து. நாம் சேரக்கூடிய இடம் இதுதான். ஒவ்வொரு மனிதனும் தனிமையில் இருந்து சிந்திங்கள். தனிமையில் இருந்து கபர் அப்படியே கண்ணுக்கு முன்னால் கொண்டு வாங்க.
என்னை இந்த கபருக்குள்ள வைப்பாங்க. சின்ன இடம், அங்க இங்கும் திரும்ப இயலாது. இந்த பூமி, இந்த கபரு விசாலமாக வேண்டும் என்று சொன்னால், பிரகாசமாக வேண்டும் என்று சொன்னால், காலையிலும் மாலையிலும் அல்லாஹ் சொர்க்கத்தை எடுத்து காட்ட வேண்டும் என்று சொன்னால், கண்ணியத்துக்குரியவர்களே, உலகத்தில் வாழக்கூடிய நேரத்தில் ரப்புக்கு கட்டுப்பட்டு அல்லாஹ்வுடைய தூதருக்கு வழிபட்டு நாளாந்தம் செய்யக்கூடிய பகல் நேரத்தில் நல்லறங்கள் அமல்கள், இரவு நேரத்தில் செய்யக்கூடிய அமல்களை சரியாக செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு வாய்ப்பை தந்திருக்கின்றான், அல்லாஹ் உங்களுக்கு சந்தர்ப்பத்தை தந்திருக்கின்றான். ஜனாசாவை முன்னிறுத்தி மையவாடில் வைத்து உங்களுக்கு ஒரு வாய்ப்பை தந்திருக்கின்றான். நீங்கள் திருந்திக் கொள்ளுங்கள், உங்களை திருத்திக் கொள்ளுங்கள், அமல்களை சரியாக செய்து கொள்ளுங்கள். அடுத்த நிமிடம் அடுத்த அமைப்பு எப்படி அமையும் என்று யாருக்கும் சொல்ல முடியாது. இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோமா இல்லையா? கடந்த காலத்துல, கடந்த மாதம் இன்னும் எங்களை நினைவுகள் மறையவில்லை. வெள்ளம் வந்துச்சு, கோடிக்கணக்கான சொத்துக்கள் தண்ணியோடு தண்ணியாக, மண்ணோடு மண்ணாக எத்தனை பேர் மரணிக்கக்கூடிய காட்சியை நேரடியாக நாங்கள் கண்டோம். இப்படித்தான் அல்லாஹ் திடீர்னு மரணத்தை தருவான். சொத்துக்கள் எல்லாம் நிரந்தரம் கிடையாது, வாழ்க்கை நிரந்தரம் இல்ல. அல்லாஹ் கபருக்கான ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்கின்றான். அதற்கு பிறகு மறுமை. எனவே வந்திருக்கக்கூடியவர்கள் உங்களை நீங்கள் திருத்திக் கொள்ள என்பதற்காக வேண்டித்தான் இந்த உபதேசம். இப்போது நாங்கள் ஜனாசா வைத்திருக்கின்றோம். இந்த ஜனாசா கடைசியாக கேட்கக்கூடிய சத்தம் எது தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நாங்கள் திரும்பும் போது அந்த செருப்பு ஓசை அந்த ஜனாசா கேட்கும். அவ்வளவுதான், முடிஞ்சு வாழ்க்கை. எங்களால் துஆ கேட்க முடியும், அந்த மையத்தினால் ஒன்றும் பேச முடியாது. அந்த செருப்போசை இறுதியாக அந்த ஜனாசா கேட்கும், என்னை விட்டும் எல்லாம் போறாங்க, என்ற சொந்தங்கள், என்ற குடும்பங்கள், என்ற நண்பர்கள் எல்லாம் போறாங்க. தனிமையான ஒரு இடம். அந்த தனிமையான இடம் இனிமையாக வேண்டும் என்று சொன்னால், தூதர் சொன்னார்கள், நல்லடியார் என்று சொன்னால் பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த பூமி, இந்த கபரு விசாலமாகும். அந்த பாக்கியம் நம்ம எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும், இந்த ஜனாசாவும் கிடைக்க வேண்டும். அதே போன்று காலை நேரத்திலும் மாலை நேரத்திலும் நல்லடியார் என்று சொன்னால் அல்லாஹ் சொர்க்கத்தை எடுத்து காட்டுவான். அந்த பாக்கியம் கிடைக்க வேண்டும். அந்த சூழலை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். இதெல்லாம் ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களும் நமக்கு வழிகாட்டாங்கன்னு சொன்னால் நீங்களும் கபருக்கு போறதுதான். அதனால்தான் நபி தோழர்களில் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கபரை பார்க்கும் பொழுது தாடிகள் நனையக்கூடிய அளவுக்கு அழுவார்கள். தோழர்கள் கேட்பார்கள், தோழரே, மறுமையை பற்றி நரகத்தை பற்றி சொல்லும் பொழுது அந்த அளவுக்கு அழாத நீங்கள் கபரை பார்க்கும் போது ஏன் அழுகின்றீர்கள்? இதான் முதலாவது வீடு, இதான் முதலாவது வீடு.
இந்த வீட்டு சரியா இருக்கு என்று சொன்னால், சரியா அமைஞ்சிருச்சு சொன்னால் வாழ்க்கை சுவீட்சமா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். அது மோசமாயிட்டதுன்னு சொன்னால் அது நரகத்துடைய ஒரு படுகுழி என்று சொல்லக்கூடிய காட்சி. அன்புக்குரியவர்களே, பாவி என்று சொன்னால் மலக்குமார்கள் சம்மட்டியால் பெரிய இரும்பால் அடிப்பார்கள். அடிக்காதீர்கள் அடிக்காதீர்கள் கதறுவான், கத்துவான். ஆனால் அல்லாஹ்வுடைய கட்டளை மறுமை வரை எழுப்புகின்ற வரை பயங்கரமான தண்டனை பாவிகளுக்கு, அல்லாஹ்வை மறந்தவர்களுக்கு, நபியை அலட்சியப்படுத்தியவர்களுக்கு கபருக்குள் பயங்கரமான தண்டனைகள் அல்லாஹ் வைத்திருக்க என்பதை வந்திருக்கக்கூடிய பெரியவர்கள், சகோதரர்கள், வளர்ந்து வரக்கூடிய இளைஞர்கள் உள்ளத்தில் ஆழமாக பதித்து ரமலான் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. அதற்கு முன்னால் எங்களை ஈமானால் உச்சக்கட்டமாக தக்வாவை வளர்க்கக்கூடிய அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். இறுதியாக அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு ஜனாசாவை அடக்கினால் அந்த மக்களுக்கு சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த தோழர்களுக்கு சொல்வார்கள், இந்த மையத்தை இப்ப விசாரிக்கப்படுது, இப்பொழுது விசாரிக்கப்படுது. நல்ல ஒரு தஸ்பீத்துக்காக வேண்டி, நல்ல உறுதிக்காக வேண்டி, பதில்களை இலகுவாக சொல்வதற்காக வேண்டி, கபரு விசாலமாவதற்காக வேண்டி, கபரு பிரகாசமாவதற்காக வேண்டி, அந்த அடக்கப்பட்டவருக்காக வேண்டி பிரார்த்தனை செய்யும் சொல்லக்கூடிய ஒரு செய்தியை பார்க்கின்றோம். எனவே குடும்பத்தார் சார்பாக உங்களை நீங்கள் இரக்கமா இருந்தீர்கள், அன்பா இருந்தீர்கள், இரண்டர கலந்து பழகினீர்கள். உள்ளத்திலிருந்து உங்களுடைய துவாக்கள் வர வேண்டும். அடக்கப்பட்ட இந்த பெரியவருக்காக வேண்டி, இந்த சகோதரருக்காக வேண்டி இஹ்லாசோடு இறையச்சத்தோடு என்ன செய்யுங்க, உங்களுக்கு தெரிந்த பாசைகளில் கையேந்தி அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யுங்க, பிரார்த்தனை செய்துவிட்டு செல்லுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.